ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். இந்த விதையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க, பருத்தி விதை தாங்க. வெயில் காலத்தில் கூட இப்போ சளி பிடிக்குது இல்லைங்களா? எந்த காலமாக இருந்தாலும் சரி, சளி பிடிச்சா மதுரை பக்கத்தில் செய்கிற முதல் விஷயம் பருத்திப்பால். பருத்திப்பாலை சாப்பிடுங்க, சளி ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் சளிக்கு வந்து எதிர்ப்பு சக்தி தான் கொடுக்கும். நமக்கு அந்த டைமில் ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. மற்றபடி நீங்கள் என்ன மருந்து எடுத்தாலும் ஒரே நாளில் சரியாயிடும், கப்புன்னு அதை குடித்தவொடனே சரியாக போயிடும்னு சொல்கிறதெல்லாம் உண்மையிலே பொய் தாங்க. எப்படியும் நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி தேவை. அதுக்காக செய்யக்கூடிய வேலை தான் இதெல்லாமே. நம்ம அந்த நேரத்தில் சளி பிடிச்ச நேரத்தில் செஞ்சு சாப்பிட்றது, அது என்ன கஷாயமாக இருக்கட்டும், பருத்திப்பாலாக இருக்கட்டும், மெடிசனாக இருக்கட்டும், இந்த அந்தாண்டு சளி மட்டும் 3 நாளாவது இல்லாமல் போகாதுங்க. இப்போ அந்த விதைகளில் இருக்க நூல் கொஞ்சம் ஒட்டி பஞ்சு ஒட்டியிருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இது தேங்காய் பால் எப்படி எடுப்போமோ அதே மாதிரி பருத்தியிலேருந்து பால் எடுக்கிறோம், அவ்வளோதான். இது 3 டைம் நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கணும். 2 டைம் கூட செஞ்சாலும் போதும். நான் வந்து அது கொஞ்சம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுனால ஃபஸ்ட்டு ஒரு டைம் எடுத்துகிட்டு திரும்ப அதை வடிகட்டி திரும்ப அரைச்சி எடுப்பேன். அது மாதிரி 3 டைம் எடுப்பேங்க. இப்போ இந்த குண்டா நிறையா வந்துடும் அந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா. ஏன்னா அரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுவோம், எல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து பால் ரொம்ப திக்காக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணியும் கலந்துக்கணும். ஏன்னா அது கொதிச்சு வரணும். அப்போ ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொல கொலன்னு சாப்பிட நல்லா இருக்காது, குடிக்கிற மாதிரி இருக்கணும் இல்லைங்களா? ரொம்ப திக்காகாமல் பார்த்துக்கணும். அதுக்காக நீங்கள் வடிகட்டின பின்னாடி தேவைன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நான் 3 தடவை வடிகட்டி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் இனிப்புக்காக கருப்பட்டி தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கருப்பட்டியும் நல்லது, வெல்லமும் பரவாயில்ல சேர்த்துக்கலாம். நான் வந்து பனங்கருப்பட்டி இருக்குங்கள்ல, அதுதான் சேர்க்குறேன். அதனால் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து துருவி வைக்கிறது, தட்டி வைக்கிறது இந்த வேலையெல்லாம் பார்க்கல. கருப்பட்டியை முழுசாகவே தான் நான் பாகு எடுக்க போகிறேன். சுத்தமான கருப்பட்டி, அதனால் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அப்படியே இதில் தண்ணி சேர்த்து கொதிக்க விட போகிறேன். இது வந்து பிடிக்காமல் கிண்டி விட்டால் போதுங்க. ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா வந்து கரைய விடணும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா அப்படியே இந்த பாலை இதில் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் தனியாக பாகு காய்ச்சி எடுத்து வச்சு பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாகு சேர்ப்பாங்க. பாத்திரம் எல்லாமே எக்ஸ்ட்ரா, வேலை ஜாஸ்தி, எல்லாமே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தெரியும். இந்த மாதிரி பண்ணுங்கள், சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், நிறைய பாத்திரமும் சேராதுங்க. சமையல் பண்ணுறவங்களுக்கு முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன் இது. ஏன்னா பாத்திரத்தை அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கருப்பட்டி நல்லா கரைஞ்சி வந்ததும் வடித்து வச்சுருக்க அந்த வடிகட்டி வச்சுருக்கேன்ல பருத்திப்பால், அதையும் இதில் சேர்த்துட்டேன். இந்த பருத்திப்பால் நல்லா கொதிச்சு வரணும். ஃபஸ்ட்டு நுர கட்டி மேலே வருங்க. இப்போ பாத்திரம் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கிறது தான் நல்லது. ஏன்னா இது நல்லா நுரைச்சி மேலே வரும். வந்து அதுக்கப்புறம் ஒரு கொதி வரணும். ஏறக்குறைய ஒரு 10-15 நிமிஷமாவது ஆகுங்க. அந்த அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ இதிலே நான் என்ன பண்ணுறேன்னா அரிசி மாவு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இது கூட பச்சரிசி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை சேர்த்து அரைச்சி அந்த பாலோடையே சேர்த்து வடிகட்டிக்கலாம். தனியாக தான் சேர்க்கணும்லாம் இல்லை. நிறைய எல்லாருமே செய்கிறது பருத்தி பாலில் இந்த பச்சரிசியை தனியாக ஊற வச்சு அதை தனியாக அரைச்சி அதை வடிகட்டி சேர்ப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி மாவு இருந்தால் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பருத்தி விதையோடையே சேர்த்து ஊற வச்சு அரைச்சி ஒரே பாலாகவே எடுத்துடலாங்க. இப்போ நான் கட்டி இல்லாமல் கரைச்சி அதையும் மாவையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாவு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக தான் ஒழிஞ்சு மற்ற வேறு எந்த இதுவும் கிடையாதுங்க, அவ்வளோதான். ஏன்னா பருத்தி பால் கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதுக்காக. இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்குவோம். இதுக்கு ஆக்சுவலாக சுக்கும் ஏலக்காய் மட்டும் சேர்ப்பாங்க. நான் வந்து சித்திரத்தை மிளகு, ஏலக்காய், கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு தான் மஞ்சத்தூள் வந்து. அதை பொடி பண்ணிவிட்டு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா காரம் கூடிடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி தாங்க பொங்கி வரும். பொங்கி வந்து கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம பொடி சேர்த்துக்கலாம். அதில் நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி இல்லைன்னா ஏலக்காயை அப்படியே கிள்ளியும் போடலாம். நானுமே ஏலக்காயை பொடி பண்ணாமல் அப்படியே எடுத்து ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக பிச்சு தாங்க போடுவேன். அப்படி போடும்பொழுது இன்னும் மணமாக தெரியும். பொடி பண்ணிட்டோம்னு வைங்களே, ரொம்ப நைஸாக அந்த வாசம் கம்மியான மாதிரி இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி போட்டேன். லாஸ்ட்டாக ஒரு மூடி தேங்காய் திருகி வச்சுருந்தேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தேங்காயை சேர்த்தாலே போதுமானது. அதை கொதிக்க விடணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா அருமையான பருத்திப்பால் ரெடி ஆயிடுச்சு. மதுரை ஸ்டைலில் பருத்திப்பால் நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக, இந்த கலர் பார்த்தீங்களா, அட்டகாசமான கலரில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கோடை காலத்துலேயும் சளி பிடிக்குது. இந்த டைம்லலாம் இந்த மாதிரி பருத்திப்பால் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. யாருமே இதை வேணாம்னு சொல்ல மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.